மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தல் வழி பெருநகர சென்னை மாநகராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதிநிலை அறிக்கையின் அறிவிப்பெண் நாற்பத்தி நான்கின் படி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு முழுவதுமாக பரிசோதனைகள் மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் என்று தெரிவித்தவாறு இன்றைக்கு ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு உட்பட்டு சென்னை மாநகராட்சி உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் மலேரியா வர்க்கர்ஸ் என்எல்எம் பணியாளர்கள் இப்படி அனைத்து வகையான பணியாளர்களுக்கும் மொத்தமாக பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பணியாளர்களுக்கு வந்து இன்றைக்கு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் வந்து துவங்கப்பட்டுள்ளது இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பில் மொத்தமாக பதினாறு வகையான ஹெல்த் செக்அப் வந்து கவர் ஆகப்படுகிறது அதில் வந்து முழு இரத்த பதி பரிசோதனைகள் இரத்த கொழுப்பு பரிசோதனை சிறுநீர் இரத்த பரிசோதனை கல்லீரல் இரத்த பரிசோதனை தைராய்டு பரிசோதனை இரத்த சர்க்கரை பரிசோதனை இரத்த வகை கண்டறிதல் மற்றும் எச்ஐவி பரிசோதனை சிறுநீர் பரிசோதனை மற்றும் நெஞ்சு பரிசோதனை வயிறு ஸ்கேன் மற்றும் கண் பரிசோதனை காது பரிசோதனை இப்படி பல்வேறு வகையான பரிசோதனைகள் வந்து அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் மேற்கொள்ளப்படும் முக்கியமாக பெண்களுக்கு முப்பத்தி ஐந்து மேல் வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை புகழ்நோய் என்பது ஏற்படுகிறது ஸோ பெண்களுக்காக முக்கியமாக இந்த கர்ப்ப நோயில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் பரிசோதனைகளும் இங்கே வந்து மேற்கொள்ள இருக்கின்றனர் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்களுக்குள் இந்த பரிசோதனைகள் முழுவதுமாக நடைபெறும் தொடர்ந்து அவர்களுக்கு மக்களை தேடி மருத்துவம் முறையில் தொடர்ந்து அவர்களுக்கு பிபி சுகர் டேப்லெட் வழங்க வேண்டிய சூழல் இருந்தால் அதுவும் அவர்களுடன் இணைக்கப்பட்டு வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் வந்து மாநகராட்சி நிதிநிலை அறிக்கையில் வந்து தெரிவித்தவாறு இந்த மருத்துவ முகாம் வந்து இங்கு துவங்க து இது தொடர்ந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐந்து மருத்துவமனைகள் வந்து இந்த முகாம்கள் தொடர்ந்து நடைபெறும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை ஓமந்தொரா அரசு மருத்துவமனை ஸ்டான்லி அரசு மருத்துவமனை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை மற்றும் கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் இந்த முகாம்கள் வந்து நடைபெறும் என்று இப்போதைக்கு வந்து ஃபுல் கம்ப்ளீட் செக்அப் வந்து நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் தொடர்ந்து அவர்கள் கூடுதலாக ஏதாவது சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னா அரசுடன் திட்டங்கள் நிறைய இருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு முதலில் அவர்களுக்கு மருத்துவமனைக்கு அதிக முக்கியத்துவங்கள் கொடுத்து வராதால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தோட கம்பைன் பண்ணி அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகள் வழங்கப்படும் என்று தெரிவித்துக்கொள்கிறேன் டெங்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து டெங்கு அப்படின்றது வந்து எல்லாருமே ஒரு அறிந்த விஷயம் அது நல்ல தண்ணியில உருவாகக்கூடிய கொசு அப்படின்றது தான் கடந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு டெங்கு வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் கேஸ் கிட்ட பதிவாகி இருந்தது கடந்த ஆண்டு வந்து இந்த மாதத்துக்கு மட்டுமே செப்டம்பர் மாதத்துல மட்டுமே எண்பத்தி ஏழு இருந்து வந்து இருந்தது ஆனா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா வரைக்கும் பன்னெண்டு கேஸ் தான் பதிவாயிருக்கு போன ஆண்டு வந்து இந்த ஆண்டு வந்து கம்மியாக தான் பதிவாயிருக்கு கண்ட்ரோலில் தான் இருக்கு தொடர்ந்து பொதுமக்களும் வீட்டில் சேர்க்கக்கூடிய தண்ணிகளில் வந்து மூடி வைக்குமாறு தெரிவித்துக்கொள்கிறோம் கொள்கிறோம் இல்லை நம்மளுக்கு வந்து ரோடில் இருக்கக்கூடிய ஃபிளெக்ஸ் ஹோர்டிங்ஸ் எல்லாம் பொறுத்து வரலாம் கோர்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க கோர்ட்டை மீறி நம்ம எதுவுமே விதிமுறைகளை மீறி நம்ம பண்ண முடியாது ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி வைக்கக்கூடியவர்களுக்கு மாநகராட்சி பர்மிஷன் கொடுத்து வைக்கிறாங்க இல்லை மாநகராட்சி பொறுத்த வரலாம் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து சென்னை முழுவதுமாக ஏற்பாடு நம்ம வந்து தெரிவித்திருக்கிறோம் இப்போ சில வந்து மல்டி லெவல் பார்க்கிங் இருக்கு இப்போ கூடுதலாக மூன்று பகுதிகள் வந்து மல்டி லெவல் பார்க்கிங் வந்து பணிகள் மேற்கொள்ள வந்து இடங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம் அந்த பணிகளும் விரைவில் வந்து துவங்கப்படும் தெரிவித்து கொள்கிறேன் சாலை ஓரங்கள்ல ஸ்ட்ரீட் சைட் பார்க்கிங் நம்ம மேம்படுவ இப்போ மெரினா பகுதிகள் வந்து அது பைலட் பேசிஸ்லயே எடுத்து ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டு இருந்தோம் இப்ப அது வேற நடைமுறையில வந்து சென்சார் மூலியமா நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலியமா பண்ண முடியுமா அப்படின்ற பாசிபிலிட்டிஸ் வந்து ஸ்டடி பண்ணிருக்கோம் சென்னை மாநகராட்சி பொறுத்தவரைல இந்த மழைநீர்வடி வடிகால் பணிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தீவிரமாக மேற்கொண்ட பணிகளாக இருந்தது கோர் சிட்டி ராயபுரம் திருவிக்கா நகர் கொளத்தூர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் வந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவேறப்பட்டிருக்கிறது இப்போ நம்மளுக்கு அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் கொசுஸ்தலியார் ஆறு இருக்கு கொசுஸ்தலியார் ஆறு பக்கத்தில் நம்ம கொசுஸ்தல்லியார் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு சோ அந்த பணிகள் தான் வந்து இப்போ நடைமுறையில் இருக்கு அதே போல் கோலம் பேசன் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது கொசுசாலியார் சதவீதம் நிறைவேறப்பட்டிருக்கு ஒரு சில இடத்துல மிஸ்ஸிங் இருக்கு அதுவும் செப்டம்பர் மாதத்துக்குள்ள நாங்கள் முடிக்குமாறு தெரிவித்திருக்கிறோம் நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கூட அண்ணன் அவர்கள் கூட நம்முடைய ரிப்பன் வளாகத்தில் வந்து இதை தொடர்ந்து மீட்டிங் வந்து மேற்கொண்டாங்க அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் இந்த மீட்டிங்கில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க அனைத்து துறைக்கும் வந்து அறிவித்திருக்கும் ஒருங்கிணைந்து தமிழக அரசு மூலியமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவித்தபடி இந்த வர இருக்க பருவமழை எதிர்கொள்ள அனைத்து வகையிலும் தயார் நிலையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது எம்ஆர்எல் துறை சார்பாக சென்னை மாநகராட்சியில் பல்வேறு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இப்போ அவங்க பணி மேற்கொள்ளும்போது சில இருபத்தி ஓரு பகுதிகளில் வந்து நம்ம உட்பட்ட மழைநீர் வடிகாலில் வந்து சிதிலம் அடைந்திருக்கு ஸோ அந்த துறையிடம் இணைந்து அவர்களும் வந்து இந்த மாதம் இறுதிக்குள் இந்த பணிகள் எல்லாம் நிறைவேற்றி தருவதாக தெரிவித்திருக்கிறாங்க அமைக்கப்பட்டு அந்த குழுவும் நேரடியாக சென்று ஒவ்வொரு பகுதியிலும் எந்த மாதிரி முடிவெடுக்கலாம் மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கார்கள் அதன் தொடர்ச்சியாக அந்த பணிகளும் நடைபெற்று வருகிறது உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள கிளிக் செய்யுங்கள்